திருமணமாகி மூன்று நிமிடங்களில் மணமகள் தனது கணவனை விவாகரத்து செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, துபாயில் இரு வீட்டாரும் தமது உறவினர்களை அழைத்து மிகவும் கோலாகலமாக திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் முடிந்தவுடன் அத்தம்பதி அங்கிருந்து புறப்பட்டனர். இதன்போது மணமகள் கால் தடுமாறி கீழே விழுந்தார். பின்னர் உடனே மணமகன் அவருக்கு கை கொடுத்து உதவி செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கோபமடைந்த மணமகன் தனது புது மனைவியை பார்த்து முட்டாள், பார்த்து நடக்க மாட்டாயா என்று கேட்டார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத மணமகள் உடனே இந்த திருமணத்தை ரத்து செய்ய முடிவு செய்து நீதிபதியை அழைத்து தனக்கு உடனே விவாகரத்து வேண்டும் என்று கேட்டார். உடனே நீதிபதியும் விவாகரத்து வழங்கிவிட்டார். திருமணமாகி வெறும் மூன்று நிமிடத்தில் இருவருக்கும் இடையே விவாகரத்து ஏற்பட்டது. இதுதான் மிகவும் குறுகிய கால திருமணமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது குறித்த செய்திகள் வைரலாக பரவி வருகின்ற நிலையில் இதற்கு பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.